பீன்ஸு, டபுள் பீன்ஸு, மொச்சை போன்ற பருப்புகளை வேக வைக்கும்போது முதலிலேயே உப்பு போடக்கூடாது. வேக நிறைய நேரம் எடுக்கும். குடல் புண் பிரச்சனை இருப்பவர்கள் உணவு உண்பதற்கு 2 மணி நேரத்திற்கு முன்பு 2 ஸ்பூன் தேன் அருந்த வேண்டும். 10 நாட்கள் தொடர்ந்து செய்து வந்தால் குடல் புண்கள் ஆறிவிடும். சந்தனம், மிளகு, கற்பூரம் மூன்றையும் சம அளவு எடுத்து அரைத்து பூசி வர சொறி சிரங்கு எளிதில் குணமாகும். அதிகாலை கால் டம்ளர் வெந்நீரில் 1 ஸ்பூன் விளக்கெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டு விட்டால் காலை 8 மணிக்குள் 4-5 முறை மலம் வெளியேறிவிடும். குடலும் சுத்தமாகும். குடல் முற்றிலும் சுத்தமானதை உணர்ந்து வேப்பிலை சாறை கால் டம்ளர் அருந்துங்கள். காலியான குடலில் உள்பகுதியில் வேப்பிலை கசப்பினால் மருத்துவத்தன்மையாலும் முழுவதும் கிருமிகளை அழித்து வெளியே தள்ளிவிடும். அன்று அரை நாள் முழுவதும் எலுமிச்சை சாறு கலந்த நீர் அல்லது மோர் மட்டும் அருந்த வேண்டும். மதிய உணவு கூட அரிசி கஞ்சி அல்லது மோர் சாதம் மட்டும் சரியானது. இப்படி மாதம் அல்லது 2 மாதங்களுக்கு ஒரு முறை செய்து வந்தால் உங்கள் உடலில் பாக்டீரியாக்கள் வெளியேறி உடல் அரிப்புகள் அழிந்துவிடும்.